Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காரடையான் நோன்பு. இந்த மாதம் வந்து பதினாலாம் தேதி வியாழக்கிழமை வருது. அந்த நேரத்தில் நம்ம எப்படி விரதம் இருக்கிறது, எப்படி பூஜை பண்ணுறது, தாலி சரடை எப்படி மாற்றுறது, அதே போல் எந்த தினத்தில் விரதம் இருந்தீங்கன்னா என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், அப்புறம் இந்த காரடையான் நோன்பு எப்படி உருவாச்சு அப்படின்ற விதத்தையும் இப்போ பார்க்க போகிறோம். இந்த காரடையான் நோம்புல நம்ம விரதம் இருந்து பூஜை பண்ணும் பொழுது மாங்கல்யம் பலம் பெறுவதற்காக திருமணமான பெண்கள் இருக்கக்கூடிய முக்கியமான விரதத்துல இந்த காரடையான் நோன்பு ஒன்று வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்கு. அதுல இந்த வந்து தினத்துல நம்ம பார்வதியையும் காமாட்சியையும் அம்மனையும் நோக்கி நம்ம விரதம் இருக்கிறதா ஐதீகமா இருக்கு. இந்த நாள்ல தாலி சரடு மாற்றிக்கொள்ளும் வழக்கம் பல பெண்களுக்கு உள்ளது. இந்த நாள்ல நம்ம மாத்திக்கிற தாலி சரடு எப்படின்னா அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, மாசியில இந்த தாலி சரடை மாத்துறது காரடையான் நோம்பனைக்கு மாத்திர சரடு பாசி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்றும் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பொருள் பாசி படியுதுன்னா அந்த பொருள் பல வருடமா பயன்படுத்தப்பட்டு வருது அப்படின்ற அர்த்தம். அப்ப நம்மளுடைய கணவருக்கு தீர்க்க ஆயுசு அப்படின்ற விஷயத்தை குறிக்குது. அதனால நம்மளுடைய க கணவருக்கு நீண்ட ஆயுளோட இருப்பாங்க, நம்ம தீர்க்க சுமங்கலியா வந்து இருப்போம் அப்படின்ற விஷயத்தை இது குறிக்குது. இப்போ இந்த காரடையான் நோன்பு இந்த ஆண்டு மார்ச் பதினாலாம் தேதி வியாழக்கிழமைன்னு சொல்லியிருக்கேன். அன்னைக்கு பஞ்சமி திதியோட சேர்ந்து வரதால அந்த தினத்துக்கு மிக சிறந்த பலன் அதிகமாக இருக்கு. அந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டால் அம்பிகையுடைய அருளை நம்ம முழுமையாக பெற முடியும் அப்படின்ற ஒரு சிறப்பான விஷயம் இருக்கு. இந்த நாள் மங்கள மாதமான பங்குனி மாதத்தின் துவக்க நாளாகவும் இருக்கிறதால இது வந்து மிக சிறந்த தினம். நார்மலாகவே இந்த காரடையான் நோன்பு மாசி மாதத்துடைய இறுதி நாளில் வந்து வர வரும் அப்படின்ற விஷயமும் இருக்கு. சரி, நான் இப்போ வந்து இந்த நோன்பு எப்படி வந்து எந்த டைமில் தொடங்கணும், எப்படி பண்ணணும்னு பார்ப்போம். இந்த ஆண்டு இந்த காரடையான் நோன்பு மார்ச் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை வருது. இந்த நாளில் காலை ஆறு நாற்பது மணிலேருந்து பகல் ஒன்று நாற்பத்தி எட்டு வரைக்கும் இந்த நோன்பை வந்து கடைபிடிக்கணும். இது அதாவது ஆறு மணி நேரம் பதினோரு நிமிடம் இந்த நோன்பு விரதத்தை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்ற கணக்கு இருக்குது. மஞ்சள் சரடு மற்றும் பழக்க மாத்திரை பழக்கம் இருக்கிறவங்க அந்த டைம் பன்னெண்டு நாற்பது மணி இருக்கு இல்லையா, நாற்பது நிமிஷம் அந்த டைமில் நீங்கள் மாற்றிக்கொள்வது சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா திருமணமான பெண்கள் கணவருடைய ஆயுள் பலப்படணும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த விரதம் இருக்கிறது ஐதீகம். அதே போல் திருமண வயதில் இருக்கிற பெண்களும் நல்ல வரன் அமையணும் அப்படின்றதுக்காக இந்த விரதத்தை மேற்கொண்டு வராங்க, அதுவும் பண்ணலாம். அடுத்ததா இப்போ இந்த காரடையான் நோன்பு விரதத்தை எப்படி கடைபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். விரதம் இருக்கிற பெண்கள் காலையில எழுஞ்சு குளிச்சுட்டு வீட்டில் காமாட்சி அம்மன் படம் இருந்துச்சுன்னா அதை நல்லா தொடச்சி பொட்டெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அந்த பூஜை பண்ணுற இடத்துல மா நல்லா தொடச்சிட்டு மா கோலம், அரிசி மாவு கோலம், பச்சரிசி மாவில் செஞ்ச மா கோலத்தையும் போட்டு வைக்கிறதுன்றது ஒரு சிறந்த விஷயம். அடுத்தது நம்மக்கிட்ட பா காமாட்சி அம்மன் படம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க, நம்ம வீட்டில் இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்குலையே அழகாக பூ போட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த விளக்குக்கு முன்னாடி ஒரு தலைவாழை இலையை போட்டு அதில் நம்ம என்ன வைக்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்ப்போம். அதில் வெற்றிலை பாக்கு வச்சுக்கோங்க, மஞ்சள், குங்குமம், ஒரு ப்ளவுஸ் பீட்டு, பூஜைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் வச்சுட்டு தாம்பூல பொருட்கள், தாம்பூலம் யார வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் கொடுப்பீங்க இல்லையா, அந்த தாம்பூல பொருட்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம மாற்றிக்க போகிற மஞ்சள் சரடில் பூ சுற்றி நல்லா ரெடி பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது நம்ம இன்னொன்று செய்யணும். எப்போ நெய்வேத்தியமாக ஒரு பொருளை வைப்போம் இல்லையா, அந்த காரடையா நோம்புல வைக்கக்கூடிய நெய்வேத்திய பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டுனா, காராமணி சேர்த்து செஞ்சக்கூடிய ஒரு அடை. அது கார அடை, இனிப்பு அடை, இந்த மாதிரி ரெண்டு அடை வைக்கிறதுன்றது ஒரு ஐதீகமாக இருக்குது. அப்போ காராமணியில் செய்யணும் அப்படின்னு சொன்னால், அப்போ வியாழக்கிழமை காலையிலேயே உடனே வந்து அந்த அடையை செய்ய முடியாது. அப்போ முந்தைய நாள் புதன்கிழமை நைட்டே காராமணியை நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஊறி இருக்கிற அந்த காராமணியை நல்லா குக்கரில் வச்சு விசில் விட்டு அதை வந்து நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சு இல்லை மிக்சியில் போட்டு நல்லா சுற்றி எடுத்துக்கணும். அதுக்கு அப்புறம் வந்து அதில் வந்து அரிசி மாவு சேர்த்து காரம் வேணும் அப்படின்னு சொன்னால் பச்சை மிளகாவோ அவங்கவுங்களுக்குடைய டேஸ்ட்டுக்கு என்னவோ அதை போட்டு நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சு அடை செஞ்சுக்கலாம். இனிப்பு அடானும் போது வெல்லம், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி பொருள் சேர்ந்து இந்த காராமணி அரிசி மாவோடு சேர்ந்து இந்த அடையை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப் இப்படி செய்யறதுன்றது தான் வந்து இந்த காரடையான் நோன்பு நெய்வேத்தியத்துடைய சிறப்பு. அடுத்தது கடைசியாக மிகவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா உருக்காத வெண்ணெய். வெண்ணெயை வந்து அப்படியே கட்டியாக வந்து கொஞ்சம் வந்து அந்த இலையில வைக்கிறதுன்றது ஒரு விஷயம். இதை வச்சிங்கன்னா அம்பிகைக்கு உரிய ஸோ ஸ்லோகங்களை இந்த பூஜையும் போது சொல்லணும். இதுக்கான ஸ்லோகம் ஒன்று இருக்குது. இதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து அந்த காரடையான் நோம்பப்ப இந்த பூஜை பண்ணுற டைமில் சொல்ல வேண்டிய அந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் வந்து சொல்லலாம். இப்போது இந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மஞ்சள் கயிறை வந்து நம்ம கழுத்தில் கட்டிக்கலாம், மஞ்சள் சரடா. அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணலாம், நோ கையிலையும் கட்டிப்பாங்க. அந்த மாதிரியான வழக்கமும் இருக்குது. அடுத்தது ஒருவேளை நோ இந்த நோன்பு கடைபிடிக்கிற வழக்கம் எங்கள் குடும்பத்தில் இல்லை அப்படின்றவங்களுக்கு என்ன பண்ணலாம், அன்னைக்கு நீங்கள் நோன்பு கடைபிடிக்கிற வழக்கம் இல்லாத பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி அம்பாளை நோக்கி வந்து நம்ம வழிபட்டுட்டு வரலாம். அடுத்துல பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு அந்த காரடையான் நோன்பு அப்போ நம்ம வந்து அம்பாளுக்கு விளக்கேற்றி அவங்களுக்கு பூஜை பண்ணிட்டு வந்தோம்னா இந்த காரடையான் நோன்பு இருந்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த முறையில காரடையான் நோன்பு அன்னைக்கு பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், கணவருடைய ஆயுள் அதிகரிக்கும். அதே போல திருமணமாத ஆகாத இருக்கிற பெண்களுக்கு நல்ல கணவர் அமைவாங்க அப்படின்ற காரணத்துக்காக இந்த விரதத்தை கடைபிடிக்க வழக்கம் இருக்கு.
இப்போ நம்ம இந்த காரடையான் நோன்பு அனுஷ்டிக்கிறதுக்கான ஏ என்ன காரணம் அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு சத்தியவான் சாவித்திரியுடைய சரித்திரத்தை நம்ம பின்னாடி புரட்டி பார்க்க போறோம். பத்ரதேசத்தை ஆண்டு வந்த அஸ்வபதி அப்படின்ற மன்னனுக்கு மகளாக பிறந்தவள் சாவித்திரி. அஸ்வபதி மன்னன் மிகுந்த தயால குணம் உடையவராக இருந்திருக்காரு. அஸ்வபதி மன்னனும் மகாராணி மாலதி தேவிக்கும் வெகு நாட்களா குழந்தை இல்லாத காரணத்தால அந்த மகாராணி விரதம் இருந்து வசிஷ்ட மகரிஷியுடைய வேண்டி அவங்களுடைய வணங்கி அவங்க கிட்ட வே விரதம் இருந்து வேத மாதாவாக விளங்கும் சாவித்ரி தேவியுடைய ஆராதனை மந்திரத்தை உபதேசிக்கிறாங்க. அதனால இவங்களும் வந்து மாலதி தேவியும் வந்து மகாராணியா மாலதி தேவியும் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிக்கிட்டு வராங்க. இப்போ இந்த மந்திரத்துடைய வலிமையால அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தைக்கு அவங்க சாவித்ரி அப்படின்ற பெயர் வைக்கிறாங்க. திருமண வயதை அடைஞ்ச சாவித்ரிக்கு ஒரு முறை வந்து விதிவசத்தால கண் பார்வை இழந்த பெற்றோர்களோட அன்பாக பார்த்து கொள்ளக்கூடிய சத்தியவான சந்திக்க நேரிது. அவங்கள பார்த்தம்போது தன்னுடைய அப்பா அம்மாவையே இவ்வளவு அருமையா கவனிக்கிற இந்த சத்தியவான நம்ம திருமணம் பண்ணிக்கிட்டோன்னா நம்மளையும் அதே மாதிரி பார்த்துப்பாரு அப்படின்ற ந ஒரு எண்ணத்தால தன்னுடைய தந்தையிடம் சொல்லி அதே மாதிரி சத்தியவானையை திருமணம் செய்யறதுக்காக ஏற்பாடுகளை செய்யறாங்க. அந்த டைம்ல நாரத மகரிஷி அங்க வராரு. அவர் வந்து அவருக்கு முக்காலம் அடைஞ்ச நாரத முனிவர் அவர் என்ன சொல்றாரு, ஆஹ் இந்த சத்தியவானுக்கு ஆயுசு ரொம்ப குறைவு, அதனால இவரை வந்து நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த சாவித்ரி வந்து அமங்கலமா ஆகக்கூடிய நேரம் வந்து வந்துரும், அதனால சா சத்தியவானை வந்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் சொல்றாங்க. அப்ப இதையும் மறுத்து இந்த சாவித்ரி என்ன பண்றாங்க, அந்த சத்தியவானையே திருமணம் செஞ்சு அதே மாதிரி காட்டுல மிக எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்க. அதே போல அவங்களுடைய எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. மாசி மாதத்துடைய கடைசி நாள் அன்னைக்கு விறகு வெட்டுறதுக்காக போன சத்தியவானுடைய உயிரை பறிக்கணும் அப்படின்றது தான் சத்தியவானுடைய விதி. அதனால அந்த டைமுக்காக காத்திருந்து யம தர்மராஜரும் அங்க வராரு. பங்குனி மாதத்தை தொடங்குற நேரத்துல பாசக்கயிற்றை வீசி யமன் சத்தியவானுடைய உயிரை பறிக்கணும் அப்படின்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க. இப்ப வந்து சாவித்ரி சிறந்த பத்தினி அப்படின்றதுக்காக யமதர்மன் வந்து சாவித்திரியுடைய கண்களுக்கு தெரியுறாங்க. யமதர்மனுடைய பின்னாடியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்காங்க, கணவனுடைய உயிரை மீட்டு போராடிட்டே. அதே மாதிரி அவளுடைய நீண்ட நெடிய இந்த போராட்டத்துக்கு பின்னாடி அவங்க வந்து சத் யமதர்மன் கிட்ட கேட்குறாங்க, இவங்களுடைய தொல்லை தாங்கவே முடியலையே அப்படின்றதுக்காக இறுதியா யம தர்மராஜர், அவர் ஒரு தர்மராஜர் இல்லையா, அதனால சாவித்திரிக்கு ஒரு வரம் கொடுக்குறேன், உனக்கு ஒரே ஒரு வரம் கொடுக்குறேன், அதை மட்டும் எடுத்துக்கிட்டு நீ இவரை விட்டுட்டு போயிடு அப்படின்னு கேட்குறாரு. இப்போ இந்த டைம்ல சாவித்திரி இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு தன்னு அப்போ இந்த டைமை சாமர்த்தியமா பயன்படுத்திக்கிட்ட சாவித்திரி எப்படி வரத்தை கேட்குறாங்கன்னா, என்னுடைய கற்புக்கு பங்கம் வராமல் நூறு குழந்தைங்க எனக்கு வேணும், அந்த நூறு குழந்தையையும் என்னுடைய மாமனார் மாமியார் கண்குளிர பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா சத்தியவானுடைய தந்தை தாயாருக்கு க கண் பார்வை கிடையாது. அதனால இந்த மாதிரியான சாமர்த்தியமா கேட்குறாங்க. யோசிக்காம யமதர்ம ராஜரும் என்ன பண்றாங்க, அதே மாதிரி வரத்தை கொடுத்துட்றாரு. உடனே வந்து மறுபடியும் பாசக்கயிற்றை இழுத்துட்டு சத்தியவானை இழுத்துட்டு போறாங்க. அந்த டைம்ல சாவித்திரி கேட்குறாங்க, எப்படி நீங்க இந்த வரத்தை கொடுத்துட்டீங்க, எப்படி வந்து இவரை இட்டுட்டு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நூறு குழந்தை என்னுடைய கற்புக்கு பங்கம் வராம வேணும்னா என்னுடைய கணவர் இல்லாம நான் எனக்கு எப்படி நூறு குழந்தை பிறக்கும் அப்படின்னு கேட்டவொடனே யமதர்மராஜர் சரி நான் சொ கொடுத்த மாதிரியே வரம் வந்து உனக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியவானை அங்கேயே விட்டுட்டு கிளம்புறாரு. இந்த தினத்தை, இந்த சாவித்ரி நோன்பு, இந்த மகாலட்சுமி நோன்பு, இந்த காமாட்சி நோன்பை வேண்டி யார் விரதம் இருக்கிறாங்களோ அந்த அனைத்து பெண்மணியுமே வந்து தீர்க்க சுமலியா சுமங்கலியாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்ற வரத்தை யமதர்மராஜர் கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறார். இதுதான் இந்த வந்து ச காரடையான் நோன்பு உருவான விதம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.